இந்த தமிழக அரசாங்கமும் இந்த காவல்துறையும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மேலூர் பகுதி என்பது பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்ற நோக்கிலே படுகொலை, இது மட்டுமல்ல தொடர்ந்து படுகொலை. இந்த 96க்கு பின்னாடி பார்த்தோம் சொன்னா ஒரு கொலைக்கு இன்னொரு கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் இந்த காவல்துறை கண்டும் காணாமல் இருக்கின்றது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். நாம் எல்லாம் ஒன்று என்று சொல்லுவார்கள். ஒன்று என்று சொல்வதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. அரசியல் ரீதியாக, சமுதாயத்தின் ரீதியாக நீங்கள் எல்லாம் அனைவரும் சமம் என்று சொன்னால் ஒரே விஷயத்தை சொல்லிக்கொள்ள கடமை பெற்றிருக்கின்றேன். கடந்த கூட்டத்திலே எடப்பாடி, இந்த தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பாசமிகு அண்ணன் அவர்கள் என்ன சொன்னார்கள்? மதுரை விமான நிலையத்துக்கு தெய்வீக திருமகனுடைய தேவர் பெருமானுடைய பெயரை வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு வந்தாம உடனே எதிர்ப்பு தெரிவிச்சு வந்தான். யாரு? ரோட்ல போறவன், சும்மா குப்பை அள்ளுறவன், இவன் பூரா எதிர்ப்பு தெரிவிச்சான். இது காரணம் என்ன என்று நினைக்கிறீங்க? எல்லாம் ஒண்ணு, எல்லாம் ஒண்ணுதான், நாங்களும் யாரும் இல்லை என்று சொல்லி மறுக்கப்படவில்லை. நீங்க எல்லாம் ஒண்ணு ஒண்ணு ஒட்டி உரச உரச அவன் நம்மளோடு சேர்ந்து நம்மளுடைய பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டுதான் இந்த கொலை நடந்து வருகின்றது. நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த பூனைக்குட்டி வெளியே வருது. உடனே விமான நிலையத்துக்கு பேர் வைக்காத, யார் பேரை வச்சா நல்லா இருக்கும்? இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த சமுதாய இளைஞர்கள் வருங்காலங்களிலே புரிந்து கொள்ள வேண்டும். எதை இரட்டை வேடம் போட வேண்டும் என்ற நோக்கத்திலே மற்ற ஜாதியினர் நம்மளெல்லாம் அரவணைப்பது போல இன்று தொடர்ச்சியாக மர்டர். இன்னைக்கு பார்த்தோம்னா உசிலமேட்டில் ஒரு மர்டர், எழுமலையில அவனா போய் ரோட்ல விழுந்து போறான். என்னாச்சு தெரியுமாங்க? உடனே இந்த தேவமார் சமுதாயம் தான் கொலை செஞ்சு நேற்று ஒரு 20 பேர் அள்ளிக்கிட்டாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. நான் உடனே நேரா டிஎஸ்பி போன் அடிச்சேன். தவறான சம்பவங்கள், அவரா ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருந்த நபருக்கு நீங்கள் எங்களுடைய சமுதாய மக்களை இத்தனை பேரை அள்ளி கொண்டு போய் நீங்கள் விசாரணை என்ற பெயரிலே காவல்துறை நடவடிக்கை எடுக்குமானால் இந்த சங்கிலி அங்கே எழுமலைக்கு வருவேன் என்று சொன்னேன். உடனே 18 பேரை வெளியே விட்டாப்ல. இது என்ன காரணம் என்று சொன்னால், நாம் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கோம். எல்லா பேரும் என்னுடைய நண்பர்களாக இருக்கிறார்கள், மாற்று சமூகத்தை சேர்ந்த என்னுடைய கிளைண்டா இருக்கார். அதனால் நம்ம அதற்கெல்லாம் உட்பட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கே என்ன நடக்கின்றது? வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த சில கயவர்கள் இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மேலூரிலே உற்றார் உறவினர்களை, இங்கே இருக்கக்கூடிய பெருந்திரளாக கூடிய பெண்களை நீங்கள் எல்லாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக ஏதோ எங்களுக்கெல்லாம் நிறைய வளர்ச்சி இருந்தது மாதிரியும் மாற்று சமுதாயத்திற்கு வளர்ச்சி இல்லாத போன்ற பிசிஆர் ஆக்ட்னு ஒன்று போடுறீல, எதன் அடிப்படையில் நீ பிசிஆர் ஆக்ட் போடுற? தொடர்ச்சியாக இந்த உசிலம்பட்டி பகுதியிலே பார்த்தோம்னு சொன்னா தொடர்ச்சியா இருக்கு. அங்கேயும் அங்க மாற்று சமுதாயத்தில் ரொம்ப குறுகிய அளவிலே இருக்கிறார்கள். அங்கேயும் பார்த்தோம்னு சொன்னா பிசிஆர் ஆக்ட். முதல் இந்த மத்திய மாநில அரசாங்கம் இந்த வன்கொடுமை சட்டத்தை முதலில் நீங்கள் கைவிட வேண்டும். இந்த ரெசல்யூஷன் ஆக்டை நீங்கள் ரத்து செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால் சில நபர்கள் சொன்னார்கள், எங்களை ஜாதியை பற்றி வெளியிட சொல்லு, நல்ல ஆம்பளை வெளியிட சொல்லு, நீயே உன்னால SC act எடுக்க முடியுமா? வாயில் பேசுவதை மட்டும் நீங்கள் கருத்தில் கொள்ளக்கூடாது. இந்த சமுதாய மக்களை எண்ணற்ற இளைஞர்கள் இன்றெல்லாம் காவல்துறை நண்பர்கள் ஆசிரியர்கள் எல்லாம் காலிலே விழுந்து கொண்டு பேரம் பேசப்பட்டு 1 லட்சம் 2 லட்சம் என்று பேரம் பேசப்பட்டு அந்த வழக்கு ரத்து செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சரி, பிசிஆர் ஆக்ட் போடுற, ஏன் அவனுக்கு எடுத்தோனே 30,000, அடுத்து 60,000, அடுத்து ஒரு 30,000. நீ கணக்கு பண்ணேன்டா ஒரு பிசிஆர் ஆக்ட்ல சாதாரண SC act class 1 class 2 ரெண்டும் போட்டேன்டா 1,70,000 ரூபாய் கொடுக்குற. அதே அவன் மேல தூக்கிட்டு ஆடுறான், காலை தலையில ஆடுறான். எப்படி அப்படி தலையில ஆடுறான். அடுத்து அந்த பையனுக்கு காயம் பட்டுச்சுன்னு சொன்னா 2,50,000. அதே பையன் எங்க என் தம்பி பிரகாஷ் இறந்தான்னு சொன்னா ஒரு பார்க்க நாதி இல்ல. இதே மாற்று சமுதாயம் வந்தா 12 லட்சம் கொடுக்கிற இந்த அரசாங்கம் ஏன் இந்த பிரகாஷ் என்ன தம்பி கோடீஸ்வரனா, அவனை ஏன்டா நீ பார்க்க மாட்ட? அப்ப நீ திட்டமிட்டு இந்த சமுதாயத்தை அடக்க வேண்டும் என்று சொல்லி எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகின்றதோ இந்த சமுதாயத்தை குறிவைத்து நடக்கிறார்கள். முதலில் இந்த சமுதாய இளைஞர்களும் மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பிசிஆர் ஆக்டை நீங்கள் எடுக்க வேண்டும். அப்பதான் அந்த அச்சம் இல்லாம இருக்கும். ஒரு நபர் 2 பேரும் மல்லு கட்டிக்கிறாங்க. இந்த தம்பி பைக்கில் போனறக்க அந்த பார்க்கிட்ட பிரச்சனை, 2 பேரும் அடிச்சா மல்லு கட்டினா என்ன வழக்கு அதை போடு, அடிதடி வழக்கு என்றால் அதை போடு. ஆனால் நீங்க தம்பி எனக்கு முரளி அம்பலம் சொன்னார்கள், முத பைனான்ஸ் பார்த்து போட்டுக்க, ஒருத்தன் ஆஸ்தியில போய் கிடந்திருக்கான், ஒரு தின்னார்ஸ் அவனை கூட போடாம நீ போய் பைனான்ஸ் பார்த்து போட்டுருக்க, அவனை ஸ்டேஷன் பையிலே விடுறதுக்கு நீங்கள் அந்த எதிரணியிலே இருக்கக்கூடிய அந்த மக்களை கண்டு இந்த காவல்துறை அஞ்சுகிறதா, பயப்படுகிறதா? என்ன அப்படி பயப்படுறீங்க நீங்க? சட்டம் அனைவருக்கும் சமம். ஆர்டிகல் 42 21 என்ன சொல்லுகின்றது? இந்தியாவிலே வாழுகின்ற மனிதர்கள் அனைவரும் சமம் என்று சொல்லுகிறார்களே, அப்பளுடைய உங்களுடைய வாதம் தான் என்ன? காவல்துறை முக்குலத்தோர் மட்டுமல்ல, அனைத்து பிற்பட்டப்பட்ட மக்களுக்கும் ஒரு நீதியாகவும் அவங்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதியாக வழங்க வேண்டும் சொன்னால் சட்டம் அப்படி எந்த ரக்கையுமே இல்லை.
இதை முதல் உணவிலே புரிந்து கொள்ள வேண்டும். இதிலெல்லாம் தட்டி கேட்காத காரணத்தினால்தான் இந்த சமுதாய மக்கள் தொடர்ச்சியாக இந்த மேலூர் பகுதியிலே தொடர்ச்சியாக கொலைகள் நடந்து வருகின்றது. 96ல நடந்த கொலையை வைத்து மாற்றுக்கு மாற்றாக இந்த கொலைகள் நடந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீரியமற்ற இளைஞர்களை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாங்கள் சொல்லுவது என்னவென்று சொன்னால், நீங்கள் நண்பராக இருந்தால் நண்பராக இருப்போம், எதிரியாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் இந்த மக்கள் தயாராக இருப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அன்பார்ந்த காவல்துறை நண்பர்களே, உளவுத்துறை நண்பர்களே, எத்தனை பேர் மீது வழக்கு கொடுத்தார்களோ நீங்கள் திருநாட்டு வழக்கு பதிவு செய்யுங்கள். இப்ப இருக்கக்கூடிய BNS 103 நீங்கள் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்யுங்கள். பின்பு உங்களுடைய விசாரணையில் யாரை எடுக்க வேண்டும், சேர்க்க வேண்டும் என்பதை முதலே நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு அவர்களுக்கு பயந்து கொண்டு அவர்களை ஏதாச்சும் சொன்னோம்னு சொன்னால் நம்ம மீது பிசிஆர் ஆக்ட் பாயும் என்ற நோக்கிலே இந்த காவல்துறை பயந்து செயல்பட வேண்டாம் என்பது இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, தம்பி ராம்பிரகாஷ் அவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் வழக்கிலே கொடுத்த அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும், அவர்களை குண்டர் சட்டத்தில் அடைக்க வேண்டும். அப்படி நீங்கள் காவல்துறை அடைக்காத பட்சத்தில் நாங்கள் நீதிமன்றத்தை நாடி அதற்கான தனி சட்டம் என்று உள்ளது, அந்த சட்டத்தை பயன்படுத்தி அவர்களையும் குற்றவாளி ஆக்குவோம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். வாழ்க தேவநாமம். ஜெய்ஹிந்த்.
நாம் கிராமம் கிராமமாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு.